அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே ஒரு ஊரில் ஒரு ஆசாமி ஆள் இருந்தான் அவன் ரொம்பவும் சுத்தம் பார்க்குற ஆள் அவனுக்கு எதை கண்டாலும் அருவறுப்பாக இருந்தது ஒரு சமயம் நம்ம ஆள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தான் கல்யாணம் முடிஞ்சு சாப்பாடு பந்திய ஆரம்பித்தாச்சு நம்ம ஆள் ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டான் சாப்பாடு பிரமாதமாக இருந்துச்சு இவனுக்கு பக்கத்து இலையில் உட்காந்துருந்த ஆசாமி பால் பாயசத்தை உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிட்டு இருந்தான் அப்போது எச்சில் நம்ம ஆள் மேலே தெரிச்சிடுச்சு நம்ம ஆளு தான் ரொம்பவும் சுத்தம் பார்க்குற ஆளாச்சே இந்த கருமத்தை காசியில் போய் தான் தொலைக்கணும்னு நினச்சிக்கிட்டு மறுநாளை காசைக்கு கிளம்பி போயிட்டான் அந்த காலத்தில் இப்போ மாதிரி பஸ்ஸு ரயில் வசதியெல்லாம் கிடையாது வசதி இருக்கிறவங்க வண்டி கட்டிக்கிட்டு போவாங்க வசதி இல்லாதவங்க கால்நடையாகவே போவாங்க போய் சேரவே பல நாள் ஆகும் பகல் முழுக்க நடப்பாங்க இரவு நேரத்தில் ஏதாவது சத்திரத்திலோ அல்லது யார் வீட்டு திண்ணையிலோ படுத்து தூங்கிவிட்டு மறுநாள் பயணத்தை தொடங்குவாங்க இப்படி மற்றவங்க தங்குறதுக்கு வசதியாகவே அந்த காலத்தில் பெரிய திண்ணைகள் வைத்து வீடு கட்டுனாங்க திண்ணையில் வந்து தங்குறவங்களுக்கு சாப்பாடோ அல்லது நீர்மூறோ அல்லது தங்கள் சக்திக்கு முடிஞ்ச ஏதாவது ஒன்றை அவங்களுக்கு சாப்பிட கொடுப்பாங்க நம்மால் பகல் முழுக்க நடந்து இரவில் ஒரு வீட்டு திண்ணையில் வந்து சுருண்டு படுத்தான் அந்த வீட்டு ஆள் வந்து ஐயா உங்களை பார்த்தா ரொம்ப தூரம் நடந்து களைச்சி போனவராக தெரியுது வாங்க வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு படுங்க என்றார் நம்மளுக்கு நல்ல பசி தான் ஆனால் ஆச்சாரம் தடுத்தது கடைசியில் வயிறு தான் ஜெயிச்சுது நம்ம ஆள் சாப்பிட சம்மதிக்கவும் அந்த ஆள் தன்னோட மனைவியை கூப்பிட்டு இவங்களுக்கு சாப்பாடு போட சொன்னார் கை கால் சுத்தம் பண்ணிவிட்டு சாப்பிட உட்காந்த நம்ம ஆள் அம்மா எனக்கு இலையில் சாப்பிட்டு தான் பழக்கம் அதனால் இலையில் பரிமாறணும்னு சொல்ல கொஞ்சம் யோசித்த அந்த அம்மா சரின்னு சொல்லி ஒரு இலையை கொண்டு வந்து போட்டு சாப்பாடு பரிமாறினாங்க சும்மா சொல்லக்கூடாது சாப்பாடு அருமையாக இருந்துச்சு நம்மளால நல்லா திருப்தியாக சாப்பிட்டான் சாப்பிட்டு முடித்து இலையை எடுக்கும்போது அந்த அம்மா ஓடி வந்து ஐயா நான் எடுக்கிறேன்னு சொல்லி ரொம்ப பயபத்திரமாக எடுத்துகிட்டு போனாங்க இதை பார்த்த நம்மால் தூர வீசி ஏறிய போகிற இலையை என்னத்துக்கு இவ்வளோ பத்திரமாக எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு கேட்க அந்த அம்மா இந்த ஊரில் வாழை இலை கிடைக்கிறது குதிரை கொம்பு தாங்க என்னோட என்னோடய மாமனாரும் உங்களைப் போல் வாழை இலை தான் சாப்பிட்ற ஆள் அவருக்காக ஒரே ஒரு வாழை இலை வாங்கி வச்சுருக்கோம் அவர் சாப்பிட்டதும் அதை கழுவி பத்திரமாக எடுத்து வச்சுருவோம் நீங்கள் வந்து வாழை இலையில் தான் சாப்பிடுவேன்னு சொன்னதும் இலை இல்லைன்னு சொல்லவும் மனசு வரல உங்களை பட்டினி போடவும் மனசு வரல அதான் என்னோடய மாமனார் சாப்பிட்ற இலையில் உங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இப்போ பத்திரமாக எடுத்து வைக்கிறேன்னு சொல்லவும் இவனுக்கு சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் தொண்டையிலேயே சிக்கிக்கிட்ட மாதிரி ஆகி போச்சு சரி இந்த கருமத்தையும் காசிலே போய் தொலைச்சிடுவோம்னு நினச்சிக்கிட்டு படுத்து தூங்கினான் மறுநாள் எலும்பி நடக்க ஆரம்பித்தான் அன்றைக்கு பகலெல்லாம் நடந்துவிட்டு ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில் தங்கினான் அந்த வீட்டம்மா இவனை பார்த்ததும் ஐயா சாப்பாடு சூடாக இருக்கு வந்து ஒருவா சாப்பிட்டு படுங்க என்றதும் நம்மாலும் முன்னெச்சரிக்கையாக இலை வேண்டான்னு சொல்லிவிட்டு தினமும் புழங்காத மண் பாத்திரம் இருந்தால் அதில் சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொன்னான் அந்த அம்மா ஒரு அறைக்கு போய் ரொம்ப நேரம் தேடி துருவி ஒரு மண் பாத்திரத்தை கொண்டு வந்து அதில் இவனுக்கு சாப்பாடு வைத்தாள் திருப்தியாக சாப்பிட்ட இவன் மண் பாத்திரத்தை கிணற்றடிக்கு கொண்டு போய் கழுவ ஆரம்பித்தான் கை தவறி கீழே விழுந்து மண் பாத்திரம் உடைஞ்சி போச்சு இதை பார்த்ததும் அந்த வீட்டில் இருந்த ஒரு கிழவி குய்யோமுரோன்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு என் புருஷன் சாக கிடந்த கடைசி காலத்தில் இந்த பாத்திரத்தில் தான் அவர் கை கழுவி வாய் கொப்பளிப்பார் என்னுடைய கடைசி காலத்துக்கும் இது உதவும்னு பத்திரமா வச்சுருந்தேன் அதை இந்த பாவி இப்படி போட்டு உடைச்சிட்டானேன்னு அலறிச்சு நம்ம ஆளுக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு இருந்தாலும் இருக்கவே இருக்கு காசி அங்க போய் இந்த கருமத்தையும் தொலைச்சுடுவோம்னு நினச்சிக்கிட்டு படுத்தான் மறுநாள் எலும்பி நடக்க ஆரம்பிச்சான் அன்னைக்கு ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில் தங்குனான் அந்த வீட்டில் இருந்த பாட்டி இவனை சாப்பிட சொன்னான் இவன் முன்னெச்சரிக்கையா இலையும் பாத்திரம் எதுவும் வேணாம் நான் கையை நீட்டுறேன் நீங்கள் கரண்டியாலேயே எடுத்து போடுங்கன்னு சொன்னதும் அந்த பாட்டியும் இது மாதிரி செய்ய வயிறை நிறைய சாப்பிட்டு விட்டு திண்ணையில் வந்து உட்காந்தார் அங்கிருந்த ஒரு மாடப்பிரையில் வெத்தலை பாக்கு இருந்துச்சு பாட்டி நமக்கு தான் போல போலிருக்கு என்று நினைச்சு இவன் பாக்கை எடுத்து வாயில போட்டு கடித்தான் இவன் கடித்ததும் பாக்கு உடைகிற சத்தம் வீட்டுக்கு உள்ளே இருந்த பாட்டிக்கு கேட்டுச்சு பாட்டி குடுகுடுன்னு ஓடி வந்து என்னன்னு விசாரிச்சாங்க ஒன்றும் இல்லை இங்கிருந்து பாக்கை எடுத்து வாயில போட்டு கடித்தேன் அந்த சத்தம்தான்னு நம்ம ஆளு சொல்ல பரவாயில்லை உங்கள் பல்லு ரொம்பவும் பலம்தான் நானும் இந்த பார்க்க பத்து நாளாக வாயில் போட்டு கடிக்க முடியாமல் எடுத்து எடுத்து வச்சிட்டேன் நீங்கள் ஒரே கடையில் கடித்து வச்சிங்கன்னா நீங்கள் பலசாலி தான் பாராட்டு பத்திரம் வாசித்தா நம்மளாலும் ரொம்பவும் நொந்து போயிட்டான் போதும்டா சாமி காசிக்கு போன லட்சணம்னு முடிவு பண்ணிவிட்டு மறுநாள் தன்னோட ஊருக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டான் இதுதான் ஆச்சாரம் பார்த்தவன் காசிக்கு போனால் கதை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ முடிஞ்சளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்த்திங்கனா கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காம சொல்லுங்கள் அப்படியே நம்ம சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்சன்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்